Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் panneer rice பிரியாணி டேஸ்ட்டில் பண்ணியிருக்கேங்க. இது என்னுடைய ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க பார்க்கலாம். பன்னீர் ஒரு பேக்கெட், சாப்பாட்டு அரிசி, எண்ணெய், வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகாய், மிளகாத்தூள், உப்பு, கரம் மசாலா, இவ்வளோதாங்க. Bangalore To Salem Foods சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சாப்பிடும்போது ஒரு சிக்கன் டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி நான் மெத்தடில் செஞ்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான ஒரு மில்கி மிஸ்ட் பன்னீர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இப்போ வெங்காயம், புதினா, கொத்தமல்லி தழை, தக்காளி பழம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல நம்ம குக்கர் எடுத்துகிட்டு அதில் ஒரு மூணு நாலு கிராம்பு சேர்த்திடணுங்க. ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, மராட்டி மொக்கும் அதெல்லாம் சின்ன சின்னதாக நான் யூஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போது அந்த தண்ணியிலே நம்ம அரிசி வாஷ் பண்ண ஊற வச்ச அரிசியை நான் இதில் போட்டுட்டேன். இப்போ எனி எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் வந்து சாப்பாட்டு அரிசி, பொன்னி அரிசி தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஆயில் போட்டுக்கிட்டேன். போட்டு இது குக்கர் மூடி போட்டு வேக வச்சிடலாம். ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பன்னீர் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கணும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் இது இதை எல்லாமே அரைச்சிக்கணுங்க. நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும் இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டோம்னா. இப்போ ஒரு பட்டை, கிராம்பு ஒரு அஞ்சாறு கிராம்பு போட்டிருக்கேங்க. அவ்வளோதாங்க. அரைச்சி ஒரு பக்கம் வச்சுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் ஆயில் போட்டு பன்னீரெல்லாம் ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு கோல்டன் ஃப்ரை அளவுக்கு நம்ம பண்ணணும். இதை நம்ம அப்படி பச்சையாக போடக்கூடாது. ஒரு சிலர் பச்சையாக போடுறாங்க, அது ஸ்மெல் அடிக்கும், நல்லா இருக்காது. இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை பண்ணால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பார்த்து பண்ணணுங்க, ரொம்ப தீக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இன்னொரு இது கூட நான் கொஞ்சம் எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். புரட்டாசி மாதத்தில் சில பேர் நான்வெஜ்ஜு சாப்பிட்றதில்ல, அவங்களுக்காக இது நான் சொல்லித்தரேன். நிறைய பேர் கிராமத்திலே தெரியாதவங்க இருக்கிறாங்க. பன்னீர் ரைஸுங்கிறது கூட தெரியாமையே நிறைய பேர் இருக்கிறாங்க. தெரிஞ்சாலும் செய்கிறது இல்லை. இது பார்த்து செய்யறதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்காக நான் இது செஞ்சிட்ருக்கேன். இப்போது பாருங்கள், பட்டை, லவங்கம், ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலைங்க, அது போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்ச விழுது, இதுலேயும் பட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் போட்டிருக்கோங்க. ஒரு மூணு பச்சை மிளகா நான் வந்து மராட்டி மொக்கு, அன்னாசி மொக்கு ஃபஸ்ட்டு போட்டிருக்கேங்க. பிரிஞ்சி இலை மட்டும் போட்டிருக்கேன். இதில் அரைச்சி விழுதுல தான் பட்டை, லவங்கம், சோம்பு போட்டிருக்கேன். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். ஃப்ரை பண்ண உடனே தக்காளி பழம் ரெண்டு மீடியம் சை அதாவது மீடியம் சைஸுக்கும் கொஞ்சம் பெருசு அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. போதும். இது நல்லா வதங்கின பிறகு கொத்தமல்லி தழை, புதினா தழை போட்டு நல்லா வதக்கி விடணுங்க. இதில் உப்பு சேர்த்து நம்ம நல்லா பெரட்டி எடுக்கணும். அப்போ தான் தக்காளி பழம் நல்லா கரைஞ்சி வரும். இப்போ அதுக்கு மிளகாத்தூளுங்க, கரம் மசாலா. மிளகாத்தூள் நமக்கு தேவையான அளவு. இப்போ நான் ரெண்டு பேர் அளவுக்கு சாப்பாடு செஞ்சு செய்ய போகிறேங்க. அதனால் நான் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா போட்டால் போதுங்க. மல்லித்தூள் நான் போடலை. இப்போ கொஞ்சம் தண்ணி, நம்ம கொஞ்சம் கிரேவியாக வரணும், அதுக்காக தண்ணி. நம்ம தாளிப்பு தானே கொடுக்க போகிறோம் சாதம், அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்கணுங்க. ரொம்ப வறட்சியாக இருக்கக்கூடாது, லைட்டாக இப்படி ஒட்டுற மாதிரி இருக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டா போதும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. தக்காளி பழம் எல்லாம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச பன்னீரை இதில் சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா கொஞ்சம் மெதுவாக கிராஜுவலாக கலந்து விடணுங்க. உடையாமல் பார்த்துக்கணும். நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக கலந்தோம்னா உடையறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் நம்ம பார்த்து தான் அதை நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டு கொஞ்ச நேரம் மூடி வைக்கலாங்க. ஏன்னா அந்த மசாலா அந்த பன்னீர் பன்னீர் பன்னீருக்கு எல்லாம் இறங்கிக்கும். அதனால் நான் கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே சிம்மிலே வச்சுருக்கேங்க. ம மல்லித்தூள் சாரி மஞ்சத்தூள் போடல, அதனால் கடைசியாக போட்டுட்டேன். அது கலக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. சிம்லேயே கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன். சாதம் பக்கத்துலேயே இருக்குது. அந்த சாதத்தை அதே கரண்டியில் எடுத்து போடுறேங்க. சாதமும் வெந்துடுச்சு. நான் குக்கரில் குக்கரில் தான் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை இதோடு கலந்துடலாம். கொஞ்சம் சூடாக தாங்க இருக்குது சாதம், இருந்தாலும் மெதுவாக கலந்து விடணும். நம்ம பிரியாணிக்கு எப்படி கலக்கிறோமோ அதே மாதிரி இதையும் கலக்கணும். நல்லா கலந்து விட்டாச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவைங்க. Thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.